Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான முட்டை கிரேவி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பாத்தீங்களா நான் ஒரு மண் கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்திருக்கேன். இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு இருக்கு. ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்த உடனே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்காக. இப்போ நான் வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாலு முட்டை தாங்க நான் அவிச்சு வச்சிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு இது போல சின்ன சின்ன பீஸ்களை கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ நம்ம மண் சட்டியில செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தான் நான் மண் சட்டி நான் எடுத்திருக்கேன். பாருங்க, இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சின்ன சின்ன இது போல பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வந்து வதங்கட்டும். அதுக்குள்ளார நம்ம ஒரு பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடணுங்க. இப்ப நான் அரை கைப்பிடி அளவுக்கு வந்து தேங்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நைஸா பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, ஒரு பிப்டி பர்சன்ட் வந்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து இருக்கிற நாலு முட்டைக்கும் மூணு உருளைக்கிழங்குக்கும் இது கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து அந்த பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து இது போல கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி பழம் முழுமையா வந்து நல்லா வதங்கி வரணுங்க. அதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இப்பவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தாங்க சேர்த்துக்கிறேன். கரெக்டா வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. உப்பு சேர்க்கும் போது சட்டுன்னு இந்த சேர்த்து இருக்கிற தக்காளி பழம் நல்லா வந்து மசிஞ்சு வந்துடும். ஓரளவுக்கு மசிஞ்சு வரட்டுங்க, பிறகு பார்க்கலாம்.
பாருங்க, ஓரளவுக்கு நம்ம சேர்த்திருக்கிற தக்காளி பழமும் நல்லா வந்து மசிஞ்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம தேவைக்கேற்ப மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கேற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. இது கூடவே நம்ம மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்தீங்களோ அதே அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துக்கலாம். இந்த பச்சை வாடை போற வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்குங்க. இது போல எண்ணெயிலேயே வதக்கும் போது அந்த பச்சை வாடை எல்லாம் போயிட்டு நல்லா கம கமன்னு வாசமா இருக்குங்க. நம்ம செய்யற குழம்பு வந்து எப்பவுமே இந்த ட்ரிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வேக வச்சு தான் கட் பண்ணி வச்சிருக்கோம். இருந்தாலுமே இது போல சேர்க்கும் போது அந்த மசாலா இந்த உருளைக்கிழங்கோட நல்லா கலந்து வரும். லேசா இது போல ஓரங்கள் பார்த்து கிளறி விட்டுக்குங்க. அந்த உருளைக்கிழங்கு வந்து அப்படியே முழுமையா இருக்கணும். அது போல நீங்க கிளறி கொடுத்துக்குங்க. இது ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து அதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்ப மிக்சி ஜாரை அலசிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்போட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணியோட அளவை வந்து மாத்திக்குங்க. மாத்திட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ பாத்தீங்கன்னா இது கூடவே நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேங்க. இது போல சேர்த்து பாருங்க, ரொம்பவே அருமையா இருக்கும், வாசமா இருக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப மூடி போட்டு இது நல்லா வந்து கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்ப பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். நான் இது சின்ன சின்னதா வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இது போல வந்து கட் பண்ணி வைக்கும் போது நம்ம சேர்த்து இருக்கிற மசாலா வந்து இதுக்குள்ள நல்லாவே இறங்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து லைட்டா இது போல கிண்டி விட்டுக்குங்க.
முட்டை வந்து கலைஞ்சி வராமல் இருக்கணும், அந்த மாதிரி வந்து கலரி கொடுத்துக்குங்க. இப்போ மீடியமான ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். அதுக்கு பின்னாடி நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்து இருக்கிற முட்டையோட இந்த நம்ம செய்து வச்சிருக்கிற அந்த மசாலாலாம் நல்லா கலந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ ஃபைனலாக நம்ம ஃப்ளேவருக்காக கொத்தமல்லியிலேயே போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான உருளைக்கிழங்கு முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கிராமத்து சுவையில ரொம்பவே பக்காவான ஒரு காம்பினேஷனா இருக்கும். நீங்க இது சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் குழம்போட ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இருக்குன்ட்டு. சுட சுட சாதத்தோட நீங்க பரிமாறி சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்குங்க சுவை. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியாக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.